தேசிய மிருகக்காட்சி சாலையான ஜூ நுகாராவின் முன்னாள் தலைமை கால்நடை மருத்துவர் இணை பேராசிரியர் டத்தோ டாக்டர் வெள்ளையன் சுப்பிரமணியம் மாரடைப்பால் காலமானார். அவருக்கு வயது 72. ஜூ நுகாராவின் முன்னாள் துணை இயக்குநருமான டாக்டர் வெள்ளையன் வன விலங்குகளின் பாதுகாப்புக்கு பெரும் பங்காற்றியுள்ளார். கால்நடை மருத்துவத்திலும் அவரின் சேவை அளப்பரியதாகும். அவரின் மறைவு மிகப்பெரிய பேரிழப்பாகும். கெடாவில் வெள்ள நிவாரண மையங்களில் தங்கியிருப்போரின் எண்ணிக்கை இன்று காலை 8898 பதிவாகியது. அவர்கள் 2871 குடும்பங்களைச் சேர்ந்தவர்களாவர். நேற்றிரவு 8066 பேர் மட்டுமே அந்த மையங்களில் தங்கியிருந்தனர். ஒட்டுமொத்தமாக 5 மாவட்டங்களில் 44 தற்காலிக நிவாரண மையங்களில் அவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஆக அதிகமாக கோத்தாஸ்தார் மாவட்டத்தில் 5099 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பெண்டாங்கில் 1487 பேரும், குபாங் பாசுவில் 1382 பேரும், பொக்கோச்சனாவில் 783 பேரும், பண்டார் பாருவில் 147 பேருமாக நிவாரண மையங்களில் தங்கியுள்ளனர். இவ்வேளையில் சுங்கை பாத்தா, சுங்கை அண்ணா புக்கேட், சுங்கை கிடா உள்ளிட்ட 4 ஆறுகளில் நீர்மட்டம் அபாய அளவில் இருப்பதாக இன்ஃபோ பஞ்சிர் அகப்பக்கம் தெரிவிக்கிறது.
பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு தாக்குப்பிடிக்கும் வகையில் முழு மனித மரபணுவை 5D நினைவு படிகம் மெமரி கிறிஸ்டலில் பிரிட்டன் விஞ்ஞானிகள் பாதுகாத்து வைத்துள்ளனர். இது எதிர்காலத்தில் மனித குலத்தை அழிவிலிருந்து மீட்டெடுக்கும் வரைபடம் ப்ளூ பிரிண்டை வழங்கும் என்று அவர்கள் நம்புகின்றனர். சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழகத்தின் ஒப்தோ எலக்ட்ரானிக்ஸ் ஆராய்ச்சி மையத்தின் ORC குழு மில்லியன் கணக்கான ஆண்டுகள் நீடிக்கும் அத்தரவு சேமிப்பு வடிவத்தால் ஆபத்தான தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் மரபணுக்களையும் காப்பாற்ற முடியும் என கூறுகிறது. மற்ற தரவு சேமிப்புகள் காலப்போக்கில் சிதைவடைந்து விடும். ஆனால் இந்த 5D நினைவக படிகங்களால் 360 டெராபைட்ஸ் தகவல்களை அதிக வெப்பநிலையில் கூட பில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு இழப்பின்றி சேமிக்க முடியும் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த 5D நினைவக படிகமானது 2014ஆம் ஆண்டில் மிகவும் நீடித்த தரவு சேமிப்பு பொருளுக்கான கின்னஸ் உலக சாதனையை பெற்றது குறிப்பிடத்தக்கது.
விசாவை புதுப்பிப்பதற்கான கட்டணமாக வங்காளதேசி ஒருவர் செலுத்திய 14,000 ரிங்கிட்டை வெளிநாட்டு தொழிலாளர்களை தருவிக்கும் முகவர் நிறுவனத்தைச் சேர்ந்த 2 பணியாளர்கள் மோசம் செய்திருக்கின்றனர். சலாவுடின் என தம்மை அடையாளப்படுத்திக் கொண்ட 34 வயது ஆடவர் 2013ஆம் ஆண்டிலிருந்து மலேசியாவில் கட்டுமான தொழிலாளியாக வேலை செய்து வருகிறார். முறையான பயண பத்திரத்தை வைத்துள்ள அவ்வாடவர் வேலை விசா காலாவதியாகும் போதெல்லாம் சம்பந்தப்பட்ட முகவர் நிறுவனத்தின் வாயிலாக அதனை புதுப்பித்து வந்துள்ளார். ஆக கடைசியாக கடந்த ஆண்டு ஜூன் மாதம் விசாவை புதுப்பிக்க வேண்டி மீண்டும் அந்த நிறுவனத்தை நாடினார். 2023 ஜூனிலிருந்து இவ்வாண்டு வரை மொத்தமாக 14,200 ரிங்கிட்டை ரொக்கமாகவும் வங்கி கணக்கு மாற்றியும் அந்நிறுவனத்தின் பணியாளர்களான இருவரிடம் அவர் செலுத்தியுள்ளார். ஆனால் புதிய விசா எப்போது கிடைக்கும் என அவ்வாடவர் கேட்கும் போதெல்லாம் அந்த இருவரும் பல்வேறு காரணங்களை கூறி அவரை அலைக்கழித்துள்ளனர். ஒரு கட்டத்தில் அவரின் கடப்பிதழ் காணாமல் போய்விட்டதாகவும் சாக்குப்போக்கு கூறியிருக்கின்றனர். சந்தேகத்தில் அந்நிறுவனத்தை தொடர்பு கொண்டு கேட்டால் இருவரும் வேலைக்கு வராமல் காணாமல் போய்விட்டதாக பதில் வந்திருக்கிறது. தனது சேமிப்பு பணமும் நண்பர்களிடம் கடனாக வாங்கிய பணமும் இப்படி ஏமாற்றப்படும் என தான் நினைக்கவில்லை என தனது போலீஸ் புகாரில் சலாவுடீன் கூறியுள்ளார்.
இலங்கையின் 9வது அதிபராக தேசிய மக்கள் சக்தி NPP கட்சியின் தலைவர் அனுரா குமார திசநாயகே அமோக வெற்றி பெறுவார் என நம்பப்படுகிறது. இதுவரை எண்ணப்பட்டுள்ள 1 மில்லியனுக்கும் மேற்பட்ட வாக்குகள் அடிப்படையில் அவர் 52 விழுக்காடு வாக்குகள் பெற்று முன்னிலையில் உள்ளார். சனிக்கிழமை நடைபெற்ற அதிபர் தேர்தலில் பலர் போட்டியிட்டாலும் நடப்பு அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, முக்கிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, அனுரா ஆகியோருக்கிடையில் தான் கடும் போட்டி நிலவியது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச 23.3 விழுக்காடு வாக்குகளுடன் இரண்டாவது இடத்திலும், நடப்பு அதிபர் ரணில் விக்ரமசிங்கே 16 விழுக்காடு வாக்குகளுடன் மூன்றாவது இடத்திலும் பின்தங்கியுள்ளனர். பதவி வீழ்த்தப்பட்ட முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்சேவின் மகன் நமல் ராஜபக்சே 4ஆம் இடத்தில் உள்ளதாக அறியப்படுகிறது. இரண்டாவது வாக்கு எண்ணிக்கை தேவைப்படும் அளவுக்கு போட்டி கடுமையாகலாம் என ஊடகங்கள் கணித்திருந்தாலும் போகும் போக்கை பார்த்தால் அனுரா எளிதாக 50 விழுக்காடு வாக்குகளை கடந்து விடுவார் என தெரிகிறது. வெற்றி உறுதியானால் இலங்கையின் முதல் மார்க்சிஸ்ட் கம்யூனிச சித்தாந்த வழியில் வந்த அதிபராக 56 வயது அனுரா பெயர் பதிப்பார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அமெரிக்காவின் டெக்சஸ் மாநிலத்தில் பரோலில் வெளியான சிறை கைதியை ரோபோகாப் எனும் இயந்திர மனிதன் மடக்கி பிடித்த வீடியோ வைரலாகியுள்ளது. ஹோட்டல் அறையொன்றின் வாசலில் வந்து நின்ற ரோபோகாப்பை உள்ளிருந்த கைதி கவனித்து விட்டான். அதனிடமிருந்து தப்பிக்க வெள்ளை நிற மெத்தை துணியை அதன் மீது போட்டு மூடினான். பிறகு வீட்டுக்குள் சென்றவன் ரோபோகாப்பின் கண்களில் மண்ணை தூவுவதாக நினைத்துக் கொண்டு ஜன்னல் வழியாக குதித்து தப்பிக்க முயன்றான். ஆனால் அவனை விட புத்திசாலியான ரோபோ சட்டென அவன் மீது மிளகு பொடியை, பெப்பர் ஸ்ப்ரேயை தெளித்தது. அவன் சுதாகரிப்பதற்குள் அவன் மீதே ரோபோ ஏறிவிட்டது. இதையடுத்து அங்கு காத்திருந்த போலீசார் விரைந்து வந்து அவனை கைது செய்து கொண்டு சென்றனர். நீதிமன்ற அனுமதியோடு பரோலில் வெளியான அக்கைதி பரோல் விதிமுறைகளை மீறியதால் கைதானான்.
Hi, my name is Shri. I'm working as an account executive at the ATS Logistic. The main nature of the ATS Logistic is more focused to the transportation and logistics. We are operating with the 4 to 5 trucks. The process is very, very, very smooth and clear, because whenever we ask with the banker, the Bank Rakyat banker, they just give the information very, very straightforward. Request the information, just a simple information only. So that is the SSM, some documentation and all the supporting documents. So this is the process. It took just 1 to 2 weeks only. They just contact with us and we get the result of the BFI financing. Whenever you are trying to get a financing, you don't go to the any wrong platform, because nowadays the negative people are around of us. First of all, I would like to thanks to Bank Rakyat and also Dato Ramanan, because Dato Ramanan giving us so much of the opportunities to our communities. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat, bank pilihan anda.
Perak Ipoh Taman செம்பாக்காவில் வீடொன்றின் கழிவறை குழியில் பாத்திக் ரக மலைப்பாம்பு புகுந்ததால் உரிமையாளர் அதிர்ச்சியில் உறைந்து போனார். பதட்டத்தில் உடனடியாக தீயணைப்பு மீட்புத் துறையினருக்கு தகவல் கொடுக்க அவர்கள் வந்து கழிவறையை உடைத்து பாம்பை பிடித்துச் சென்றனர். கழிவு நீர் குழாய் வழியாக வந்திருக்கலாம் என நம்பப்படும் அந்த மலைப்பாம்பு விஷமில்லாதது என தீயணைப்பு மீட்புத்துறை உறுதிப்படுத்தியது. முகநூல் பக்கத்தில் பதிவேற்றப்பட்டுள்ள புகைப்படத்தில் அகல விரிந்த கண்களுடன் மலைப்பாம்பின் அத்தலை கழிவறை குழியில் இருப்பது தெரிகிறது. அந்த பதிவை பார்த்த வலைத்தளவாசிகள் எந்த கெட்ட கனவு நடக்கக்கூடாது என்று நினைத்தோமோ அது நடந்து விட்டதே என கருத்து கூறியுள்ளனர். இனி கழிவறை செல்லும் போதெல்லாம் பாம்பின் ஞாபகம் அல்லவா நமக்கு வந்து போகும் என தங்களின் பீதியை பலரும் பகிர்ந்து வருகின்றனர்.
GM Indians பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Valentine Tangah Bay Johor Bahru Johor 20லிருந்து 29 September வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.